பிரைஸ் அல்லாஹ். இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல வேலைக்காக நன்றி. பாருங்கள், நான் இந்த நாளில் உங்களோடு சில காரியங்களை ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். நம்மளுடைய FBM YouTube சேனலை பார்க்குற உங்கள் எல்லாரையும் நான் மனதார வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இதில் நிறைய கர்த்தருடைய பிள்ளைகள், ஊழியர்கள் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதுக்காக நான் கர்த்தரை சோத்திரம் பண்ணுறேன். நம்ம FM YouTube channel இது மூலியமாக நிறைய ஜெப குறிப்புகளை நாங்கள் ஜெபிக்கிறோம்னு சொல்லியிருக்கும் போது எங்களுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. சிலர் கால் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பாருங்கள், நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஜெபிக்காமல் இருக்கக்கூடாது, நீங்களும் ஜெபிக்கணும். அதனால தான் பாருங்கள், நாங்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை இரவு 9:30 முதல் 10:30 வரைக்கும். ஏன்னா நிறைய பேர் வேலைக்கு போவீங்க, வீட்டில் நிறைய வேலைகள் இருக்கும், பிள்ளைகள் இருப்பாங்க, கணவர் வேலைக்கு போயிட்டு வருவார், இப்படி நிறைய காரியம் இருக்கும். அதனால் 9:30லேருந்து 10:30 வரைக்கும் இந்த கூகுள் மீட் ஜெபத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம். இதில் நிறைய பேர் நிறைய மாவட்டங்கள்லேருந்து இணைந்து ஜெபிக்கிறாங்க. முக்கியமாக வாலிப பெண் பிள்ளைகள், வாலிப சகோதரர்கள் இதில் ஜெபிக்கிறாங்க, குடும்ப தலைவிகள் ஜெபிக்கிறாங்க, குடும்ப தலைவர்கள் ஜெபிக்கிறாங்க. அதனால் நீங்களும் இந்த கூகுள் மீட் ஜெபத்தில் இணைந்து ஜெபிக்க விரும்புனீங்கன்னா இந்த லிங்க்கில் கீழே இருக்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறோம். திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 9:30லேருந்து 10:30 வரைக்கும் நம்ம எல்லோரும் சேர்ந்து ஜெபிப்போம். இதில் என்னத்துக்காக ஜெபிச்சுக்கிட்டோம்னா, தேசத்தில் ஒரு எழுப்புதல் வர வேண்டும், நிறையா கிராமங்கள் இருக்கிற ஜனங்கள் ரட்சிக்கப்படணும், அதே போல் நிறைய குடும்பங்கள் இருக்கிற பிரச்சனைகளுக்காக நாங்கள் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நீங்களும் எங்களோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாம். அண்ணே, இது எங்களுக்கு ஜெபிக்க எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. பாருங்கள், இதில் ஜெபிக்க தெரியாதவங்க கூட இருக்கிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுடைய ஜெப குறிப்புகளை கேட்டு நாங்கள் டீமில் இருக்கிறவங்களாம் ஜெபிப்பாங்க. ரெண்டாவது, நாளாக நாளாக அவர்களோடு சேர்ந்து நீங்களும் ஜெபிக்க கற்றுக்கொள்ளலாம். இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இதை பயன்படுத்துங்க. இந்த லிங்க்கை வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அந்த ப்ரேயருக்கான அந்த லிங்க்கை அனுப்புவோம். நீங்கள் அதில் கட்டாயம் இணைந்து ஜெபிக்கலாம். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம், ஜெபிப்போம். அது ஒரு பெரிய ஜெயத்தை உண்டாக்கும். பாருங்கள், விதைக்கிறவன் தூங்கலாம், ஆனால் விதைகள் தூங்காது. ஜெபிக்கிறவர்கள் தூங்கலாம், ஜெபத்தை கேட்குற ஆண்டவர் தூங்க மாட்டார். ஜெபந்தான் ஒரு தேசத்தில் எழுப்புதலை கொண்டு வரும். பாருங்கள், ஜெபந்தான் ஒரு அற்புதம் நடக்கும். எஸ்தர் ராஜாத்தி ஜெபிக்கும் பொழுது 127 நாட்டுக்கு அவர் ராஜாத்தியாய் மாறினார். பாருங்கள், அதனால தான் ஜெபம் ரொம்ப முக்கியம். ஏசப்பாவே சொல்கிறாரு, ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்கக்கூடாதா தன் சீசர்களை பாட்டு. அப்போ இந்த 9:30லேருந்து 10:30 மணி வரைக்கும் நம்ம ஒரு மணி நேரம் விழித்திருந்து ஜெபிக்க போகிற இந்த ஜெபத்தினால பாருங்கள், யோபு தன் நண்பர்களுக்காக ஜெபிச்சான், கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாத்த. நம்ம தேசத்துக்காக, பட்டணங்களுக்காக, தேசம் முழுவதும் இருக்க நிறைய பிரச்சனைகளை அந்தந்த நாட்கள் என்னென்ன இருக்கும் அதை நம்ம சொல்லி ஜெபிக்க போகிறோம். ஆனால் நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை ஆண்டவர் மாற்றி பெரிய அற்புதம் செய்ய போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாருங்கள், சேர்ந்து ஜெபிப்போம், தேவராஜ்யத்தை சேர்ந்து கட்டுவோம். Thank you. God bless you.